கலாப காதலா, கலாப காதலா,
மக்களே, இன்னும் எங்க நீங்களும் இதனை பத்தி பேசு. இன்னும் எத்தனை காலம் இவ இங்கனையே இருப்பா?
ஸ்டெல்லா,
என்னங்க, பிள்ளையருக்கு எடுத்து சொல்ல யார் இருக்கா? நம்ம தானே கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுக்கணும்.
ஸ்டெல்லா, நீ இன்னமும் செரிய பிள்ளைகளாவே நினைச்சுக்கிட்டு இருக்குத. ஆனா நம்ம பிள்ளைகளெல்லாம் வளர்ந்துட்டு அவியலுக்கும் பிள்ளைகள் இருக்கு. நமக்கு செருமாவுளுக்கு என்னென்ன செய்யணும்ட்டு அவியலுக்கு தெரியாதா?
இல்ல மாமா, இங்கனையெல்லாம் பேசாதீங்க. உங்களோட வாக்கு கேட்காம நாங்க எப்படி?
இல்லம்மா, நான் அதுன்னு வேண்டி சொல்லல. பெத்தவியலுக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? உங்களுக்கும் அம்மைக்க வார்த்தையை மீறி ஒரு ஆசையும் இல்ல பாப்பா.
ஏங்க இத்திரி நீங்க மிண்டாத இருங்க. பிள்ளைகள் சொன்னதை கேட்டியல்ல.
ஸ்டெல்லா, சரி, இனி உங்களுக்கு விருப்பம் போல செய்யுங்க.
ம்,
ஆனா ஒண்ணு மாத்திரம் நான் சொல்லுவேன், நமக்கு செருமவுளு இப்பவும் அங்கனியே தான் இருக்குதாலே. அப்படின்ற பட்சத்துல இதெல்லாம் நம்ம யோசிச்சு தான் பேசணும்.
இங்கனையே இருந்தா ஒன்னும் சரியாகாதுங்க. அதனை வேண்டிதான் சொல்லுதேன்.
இனி சொல்ல ஒன்னும் இல்ல, நீ ஏதாச்சும் செய்யு.
மக்களே, நீங்க ரெண்டு பேரும் ஆரியாட்ட பேசி பாருங்க. அவ என்னதான் சொல்லுதான்னு பாப்போமே. சரிங்க அத்தை.
சரிம்மா.
பப்பா
ஆ மக்களே.
கூப்பிட்டீங்களா?
ஆ ஆமாம்மா.
ம், ஏதாச்சும் வேணுமா பப்பா? ஆர்யா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம், நான் பேசுறேன்.
ம், சரி பேசுங்க.
இல்ல மக்களே, இன்னும் எத்தனை நாள் இப்படியே இருக்க போற? ஆபீஸ், ஹாஸ்டலு, வீடுன்னு. அம்மம்மா உனக்கு நல்ல வரன் பார்த்து வச்சிருக்கேன்னு சொல்லுதாவ. நடந்து முடிஞ்சதை நினைச்சு வருத்தப்படாதம்மா. ஆக வேண்டியதை பாப்போம். இனி எல்லாமே நல்லபடியா நடக்கும் பாரேன். பாப்பா சொல்றேன்ல.
நான் ஹாஸ்டல் கிளம்புறேன் பாப்பா, சமயம் ஆச்சு. மக்களே.
ம்
ஆர்யா, பேக் எடுக்கலையா? பாப்பா கூப்பிட்டாங்களேன்னு வந்தேம்மா, அதனாலயே பேக் எடுக்கல. இப்ப போய் எடுக்கணும்.
சரி மக்களே, நீ போ.
ம்.
ஸ்டெல்லா, இதுக்காக தான் நான் வேண்டான்னு சொன்னேன்.
நமக்கு செருமோளுக்க வாழ்க்கைய நம்ம தானேங்க பார்க்கணும். அதோண்டு தான் கேட்டு பாப்போமேன்னு நினைச்சேன்.
வேண்டாமா, விடு, அதுவே சரி ஆகும்.
சரிங்க. மருமோளே, வீட்டில் உள்ள மத்தவியெல்லாம் எங்கம்மா? எல்லாவரும் அவிய அவிய ரூம்ல இருக்காவத்தை. இன்னும் யாருக்கும் சாய குடிக்க சமயாச்சு இல்ல போல. இன்னும் குறைச்ச நேரத்துல எல்லாவரும் வருவாவத்தை. நான் அடுக்கலையில எல்லாம் அங்கனையே இட்டுட்டு வந்தேன். நான் போய் அந்த ஜோலியை பார்த்துட்டேன். சரி மருமோளே, நீ போ.
மக்களே. ஆ சொல்லுங்க பாப்பா. நேத்தைக்கே கேட்கணும்னு நினைச்சேன், ஜோலி இருந்ததுனாலே மறந்தேன்ப்பா. நியர்பை பிரான்ச் ரெஸ்டாரண்ட் டேலி ஆகலன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லப்பா, அது இப்போ ஆச்சா? ஆ ஆமா பாப்பா, நேத்தைக்கு உள்ளதெல்லாம் கரெக்டா ஆயிட்டு. சரிப்பா, நீயும் ஆதவனும் மொத்த பிரான்ச் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கீங்க? ஆமா பாப்பா, எல்லாமே நல்லபடியாவே போய்கிட்டு இருக்கு. சரி மக்களே. பாப்பா பாப்பா தம்பி ஆதவா, பிள்ளையரெல்லாம் எங்கப்பா? அவங்க இன்னும் உறக்கமே எழுச்சில்ல பாப்பா.
ஏன் மாமா, என் பிள்ளைகள் ரெண்டும் நேரமே எழுச்சி என்ன பண்ண போகுதாவ?
அரசு.
ஏங்க இத்திரி நீங்க சும்மா இருங்க. நீங்க சொல்லுங்க மாமா, பிள்ளைகளுக்கு இன்னும் சமயம் இருக்கு இல்லையா? பின்ன ஏன் நேரமே எழுச்சிட்டு குறைச்ச நேரம் கூட உறங்கட்டுமே. நான் சொல்றது சரி தானே மாமா?
ம் சரிதாம்மா. பாப்பா கிட்ட எகுத்து பேசாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் உன் மண்டையில உரைக்கவே உரைக்காது.
ஏங்க இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு நீங்க இப்படி சொல்லுதிய? பிள்ளைகள் குறைச்ச நேரம் கூட உறங்கட்டும்னு சொன்னது தப்பா?
சொல்றத மரியாதை கொடுத்து பணிவா சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்ல.
ம்
ஓ, அடுக்கலையில போய் ஜோலி பாரு. அண்ணி மாத்திரம் தனியா அடுக்கலையில ஜோலி செஞ்சுட்டு இருக்கிறாவளா இருக்கும்.
போறேன் போறேன்.
பப்பா, அவளு எதுவும் தெட்டாயிட்டு மரியாதை இல்லாத பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. சரி ஆதவா, அதை விடு. உன் கண்காணிப்புல உள்ள ரெஸ்டாரண்ட் இப்ப எங்கன? ஆ அதுக்கு ஒரு குழப்பமும் இல்ல பாப்பா, ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு. சாதனங்கள்லாம் கரெக்டா வந்து சேருதா? ஏதோ ஒரு செஃப் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேல்ல, அது இப்போ சரியாயா? ஆமா பாப்பா, அவர் குடிச்சிட்டு வந்து ரெஸ்டாரண்ட்லயே கூடுதலா காணிச்சிட்டாரு. அதெல்லாம் இப்போ சரியாச்சு பாப்பா. அப்படியா? சரி மக்களே. நீ பாக்குற ரெஸ்டாரண்ட்ல செஃப் எல்லாம் எங்கன மக்களே? இது வரைக்கும் எதுவும் பிரச்சனை வரல பாப்பா, நல்லபடியா தான் போய்கிட்டு இருக்கு. சரிப்பா.
ஆதவா, மருமகன்க ரெண்டேரும் இன்னும் எலும்பலையாப்பா?
எலும்பு நாபமா குளிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி மக்களே.
மாமா
வாங்க மருமோனே, இப்போதான் உங்களை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன். இந்தா ரெண்டு பேரும் கரெக்டா வந்து நிக்குதிய.
ஓ, எல்லாரும் சாயா குடிச்சியலா? இல்ல மர்மோனே, இனிதான் சாயா குடிக்கணும்.
அவளு ரெண்டு பேர் எங்க மருமகனே?
அருவி மொழி இங்கதான் வந்தா அத்தை, நீங்க பாக்கலையா? அதானே, மொழி அரசியும் இங்கதான் வந்தா.
அப்படியா மருமோனே, ரெண்டு பேர் எங்க போனாலுவ? காணதுக்கே இல்ல. அம்மா, அருவி அம்மா கூப்பிட்டீங்களா?
என்னம்மா ராத்திரி எல்லாம் நல்லா உறக்கம் போல.
ஐயோ, உங்க செருமோள் ரெண்டேரும் என்ன நல்லாவே உறங்க விட்டுட்டாவ. எப்பா, <laughs> அப்போனா எப்பவும் போல சண்டை தான் நடந்திருக்கா? ஆமா, பின்ன என்ன நடக்கும்? தினமும் சண்டை போடாதீங்கடின்னு சொன்னாலும் கேட்டுக்கிட மாட்டாளுவ. நானும் எத்தனை அடி கொடுக்க, ஆ? ஒரு சொல்லு வழி இல்ல.
பெரிய பிள்ளைங்கள்ல விடுமா, எல்லாம் மாறும்.
ம், அவளுக தானே இப்ப மாறுவாளுங்க. நீங்க ரெண்டேரும் காத்து காத்து இருங்க. அம்மா, அண்ணிங்க ரெண்டேரும் எங்க? ம், நல்லா உறங்கி லேட் ஆயிட்டு எழுச்சி வந்து நின்னுட்டு அண்ணிங்க எங்கன்னு கேக்குத. ம், நல்லா சிரிச்சுக்கோ. எந்த மருமவளு ரெண்டேரும் நேரமே எழுச்சி அடுக்கலையில ஜோலி செய்ய போயிருக்காளுவ. நீ என்ன லேட்டா எழுச்சி வந்து நின்னுக்கிட்டு சிரிச்சோண்டு நிக்கிதா. ஐயோ எம்மா, அவளுங்க என்ன நேரமே உறங்க விட்டாதானே நானும் நேரமே எழும்புறதுக்கு. என்னத்த சொல்ல போங்க. சரிம்மா, நான் அடுக்கலைக்கு போய் ஜோலி பாக்குறேன். மக்களே, அக்கா எங்க? அக்கா நேரமே எழும்பிட்டாமா, இங்கதான் இருந்தா. அப்படியா? காணத்துக்கு இல்ல, தெரியலையே. மொழியரசி அம்மா, இங்கதாம்மா இருக்கேன்.
மக்களே, சவுண்டு மாத்திரம் வருது, ஆள் எங்க போனேமா?
பாப்பா சொல்லுங்க. ஏட்டிமாக்கா, எங்க போயிருந்த நீ இவ்வளோ நேரம்? அம்மா இங்க தாம்மா இருந்தேன், மிட்டம் பெருக்கி கோலம் இட்டோண்டு இருந்தேன். சரி சரி மக்கா. எங்க செருமோனும் செருமோளும் யாரையும் காணதுக்கு இல்ல. இன்னும் எதுங்களும் உறக்கம் அழிச்சிட்டு இல்லம்மா. அது சரி, ராத்திரி அக்கா இருந்து ஆட்டம் போட வேண்டியது எல்லாம் வரும், அப்புறம் விடிஞ்சு கிடந்து உறங்க வேண்டியது. அண்ணே, ஆர்யா எங்க?
ஆர்யா பின்னையும் ஹாஸ்டல் போயிருக்காமா.
என்னன்னே சொல்லுதிய? இங்க இருக்க சொல்லியும் அவ இருக்கலையா?
இல்ல அருவி, நானும் அண்ணியும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்டுக்கிடவே இல்ல.
ச்சே, அம்மா ஏதோ கல்யாணத்தை பத்தி பேசணும்னு சொன்னீங்க, அது பேசுனீங்களா? இல்லம்மா, மிண்டாத போய் அவளு. பப்பையும் என்னை பேச விட்டுல. என்னை பேச விட்டுருந்தாவாதும் ஏதாவது நான் பேசியிருப்பேன்.
ம், ஏதாவது நீ பேசுவ, பின்ன இருந்து கஷ்டப்படுறது எல்லாம் செருமோடுதான்.
அதுதே, என்ன பெண்ணோ என்னவோ, எல்லாம் உள்ள கூட்டி கூட்டி வைக்கிதா, ஒன்னும் வெளியே சொல்ல மாட்டேங்குதா. சொன்னாதானே எல்லாம் சரியாகும். அக்கா நீ சும்மா இரு. ம் சரி, எல்லாம் போட்டு விடுங்க, இன்னும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதிய, சரி ஆகும். ம் அக்கா வா, போய் எல்லாருக்கும் சாய் எடுத்து கொண்டு வருவோம். ஆ வா அருவி.
மாமா, நான் சொல்லணும்னு இருந்தேன், என்னோட பிரான்ச்சுக்கு உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருந்தாவ. அப்படியா? எனக்கு ஃப்ரெண்டு யார் மருமோனே? பேர் சொன்னாவளா? ஆமா, ஏதோ ராமமூர்த்தின்னு சொன்னாவ. ஓ, ராமமூர்த்தியா? ஆமா மாமா, பண்டு உங்க கூட தான் ரெஸ்டாரண்ட்ல ஜோலி செஞ்சேன்னு சொன்னாரு. ஆமா ஆமா மருமோனே, என் கூட தான் ஜோலி செஞ்சான் அவன். அடுத்த பிளாஷம் வரும்போது நம்ம வீட்டுக்கே அனுப்பி விடுங்க. ஆ சரிங்க மாமா.
மருமோனே, எந்த மிண்டாத நிக்கிதிய?
ஏன் அத்தை, என்ன பேசணும்?
இல்ல, நீங்க இப்ப வச்சோன்ட்டு இருக்கிற பிரான்ச் எங்கன போகுது?
ம், எனக்கு என்ன அத்தை, ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு.
சரி
ரெண்டு பேரும் வந்து இருங்க மருமோனே. ஆ இருக்கேன் மாமா.
மக்களே, எல்லாருக்கும் சாய் எடுத்துட்டு வாங்கம்மா. ஆ இந்த வாரேம்மா.
<laughs> உனக்கு தானே, இந்தா நான் சொல்றேன் கேளு. நீ இன்னைக்கும் தோத்தோண்டு தான் வருவியா? அத அன்னை காண தான் போறேனா? ஓகேவா? டாடா பாய். <laughs> நல்லா திட்டிக்கோ. பாரேன், கட் பண்ணிட்டாடா. லே அண்ணா, நீயும் ஓவரா தான்ல பேய்கிட்டு இருக்க. எனக்கே அக்கா அங்கேயும் இங்கேயும் நாளையதை காணும் போதே சங்கடம் வருது. உனக்கு ஒரு சங்கடம் வரலையால? லே மோனே, எனக்கு சிரிப்பு தாம்ல வருது. ஹம், நீ எல்லாம் ஒரு அண்ணன். <laughs> அச்சம்மா சொல்லுங்க.
மக்களே, மக்களே, போனில் யாரு சம்சாரிச்சது?
வேற யாரு, என் கூட ஒரு தங்கச்சின்னு பிறந்துச்சே அவ தானே.
செருமோலா?
ஆமா அச்சம்மா.
துகிலன், அப்போனா ஆதி நீ வீட்ல இல்லையா?
இல்ல பாப்பா.
இவ்ளோ காலையிலேயே எழுச்சு போச்சா? எங்க?
<laughs> வேற எங்கேயா இருக்கும் பாப்பா. கழுத கிட்ட குட்டிச்சவரு எப்பயும் போலதான் ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டின்ட்டு காலையிலே எழுச்சி போய் அவளு.
<laughs> அது ஒன்றும் வேண்டாம், நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதுன்னு சொன்னாலும் பிள்ளை புரிஞ்சுக்கிட மாட்டேங்குதா.
நானும் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லியோண்டு இருக்குதேன். இனி என் வாக்குக்கு மரியாதை இல்லாட்டி நான் என்னதான் செய்ய?
பாப்பா விடுங்க, கோவப்படாதீங்க.
இல்ல மக்களே, நம்ம குடும்ப கலாச்சாரத்துக்கு இது ஒன்னும் செட் ஆகாது. உனக்கு தங்கச்சி கிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலும் மனசுலயே ஆக்கிக்கிட மாட்டேங்குதா.
சின்ன பொண்ணு தானேப்பா, விடுங்க, சரியாகும்.
அதானே, விடுங்க மச்சான், எல்லாம் சரியாகும்.
ஹாய் மாமா, சாயா குடிச்சியலா?
இல்ல மக்களே, இனிதான் குடிச்சனும். இதோ இப்ப கொண்டு வருவாவ.
ஓகே மாமா.
மக்களே, நீ ஓடி போற வேலையெல்லாம் தீந்தா?
<laughs> ஆமா அச்சம்மா, தீந்து தீந்து.
இவகிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலும் படிச்சுக்கிட மாட்டா. அது பேர் வாக்கிங்னு.
ம் வாங்க.
<laughs> அச்சம்மைக்கு வெக்கம் வந்துட்டு.
ஷாம்.
ஐயோ சாரி பாப்பா.
மக்களே, மரியாதைக்கு பேசணும். எத்தனை வாட்டி நானும் சொல்லி கொடுத்துருக்கேன்.
கொச்சச்சா, அவன் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், விடுங்க.
இல்ல மக்களே, மரியாதைக்கு பேசணும்.
ஓகே ஓகே பாப்பா. <laughs> லேய், மிண்டாத இருந்தேன்னா உனக்கு கொல்லாம். சரியா சொன்னலே அண்ணா.
அங்க எந்திர மக்களை ரெண்டு பேரும் தனியா இருந்து பேச வேண்டி இருக்குதியா?
ம், அதெல்லாம் ஒன்னும் இல்ல அச்சம்மா, சும்மாதான்.
சாம், துகிலன்,
வலியச்சா சொல்லுங்க. என்ன பாப்பா?
ஏதோ இப்போ കുറച്ച് நாள் முந்தி போய் சேர்ந்தியலே டெலிகாலிங் கம்பெனின்னு, அது இப்ப எங்கன்னு போய்கிட்டு இருக்கு?
ஆ, ஒரு பிரச்சனையும் இல்லை பாப்பா, அங்கனே பெய்யோன் இருக்கு. ஏன் வலியச்சா?
இல்ல சாம், ஞாபகம் இருக்குல்ல, ஒன் மந்த் மாத்திரம் தான் கேட்டிருக்கிய.
ஆ, நல்லாவே ஞாபகம் இருக்கு வலியச்சா, இந்த ஒன் மந்த் மாத்திரம்தான். ஆமா பாப்பா, அவன் ஃப்ரெண்டு தான் கம்பல் பண்ணான்னு சொன்னேன்ல.
ம், எனக்கு அது குழப்பம் இல்ல. ஷாமோட ஃப்ரெண்ட் ஏதோ டெலிகாலிங் கம்பெனி புதுசா ஓபன் செய்திருக்கான். அது ஒன்று அவன் ஜோலிக்கு ஆள் இல்லாததுனால உங்களை விളിச்சிருக்குதேன். அதெல்லாம் எனக்கு மனசிலாயி. ஆனா ஒன் மந்த் கழிஞ்சதுன்னு விசேஷம் நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட் வர்றதுதான் கொல்லாம். நேரமே பாப்பா சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கு இல்லையா?
ஆமா வலியச்சா.
ஆ.
இருக்கு பாப்பா.
மக்களே, பாப்பா சொல்லி அது போலயே கேட்டுக்கிடுங்க, அதுதான் நல்லது.
ஆ சரிங்க அப்பாச்சி.
ஓகே அப்பச்சி.
I'm like a princess, always gotta keep my head up. You can see my head down, no I call it bad luck. I don't care about others. I'm
மக்களே, அம்முமா எங்க போறதுக்கு ஒருங்கி நிக்குத மக்களே? இல்ல அம்முமா, இன்னைக்கு ஒரு குரூப் ஸ்டடி இருக்கு, அதனால நேரமே போகணும். அதான் ஏதாச்சும் சாப்பிட்டு எடுத்துட்டு போகலான்னு நினைச்சேன்.
என்ன மக்களே, இத்தனையும் நேரத்துக்கு முந்தியே வா.
ஆ ஆமா அப்பச்சி, இன்னும் குறைச்ச நேரமே தான் விழிச்சிருக்காவ. சரி சரி மக்களே, வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டு எடுத்துட்டு போ, நேரமே போய் இருந்து படி. சரிங்க அம்மாச்சி, எல்லாருக்கும் போயிட்டு வாரேன்.
சரி மக்களே, நோக்கி போயிட்டு வா.
ம்
ஓய் என்ன
ம் ஒன்றும் இல்லை.
அவன்கிட்ட சண்டைக்கு நிக்காதன்னு சொன்னா கேட்டுக்கிடவே மாட்ட நீ. அதானே எடுத்து சொல்லுனே, ஓவரா தான் விழிச்சோண்டு இருக்குதா.
டாய்,
ஐயோ செரிய வயசுல ஸ்டார்ட் பண்ணது இன்னும் தீக்கல உங்க சண்டைய.
இந்த கிறுக்கனுக்கு எந்த கையால தான் சாவு. நீங்க எல்லாரும் பார்க்க தானே போறீங்க.
ஆமா ஆமா, இவ நம்மள சாவடிக்கிற வரையும் நம்ம அப்படியே பாத்துக்கிட்டே இருப்போம் இவள போட்டி.
உனக்கு கூடிய சீக்கிரமே ஆப்பு வைக்கிறேன்டா.
ம் பார்க்க தானே போறே நீயும். யாருக்கு யார் ஆப்பு வைக்க போவதாவன்னு.
மருமோனே, சம்யுக்தா நேத்தே சொன்னாளா? என்னது மாமா, இன்னும் நேரமே காலேஜ் போவேன்னு?
அது எப்படி சொல்லியிருப்பா அவ? கள்ளியாச்சு அவதான். அவளே ஒரு கள்ளி சொல்லியிருக்குவா போறா.
ஆ, நேத்து ராத்திரியே சொன்னா மாமா. ஓ சரி சரி மருமோனே, இல்ல ஏதோ உங்ககிட்ட பேசாம போன மாதிரி தோணுச்சு, அதான் கேட்டேன். ஓ சரி மாமா. துகிலன், யதுஷன் எலிச்சத நீ கண்டியா?
இல்ல மாமா.
அவன் இன்னும் எலிச்சில்லனா எலிக்க சொல்ல.
ஆ சரிங்க மாமா. அண்ணே ஜோலிக்கு சமயம் ஆகுது, வா போவான். ஆ சரிலே வா. சரி ஜோலிக்கு சமயம் ஆயிட்டே இருக்கு, நாங்க போய் கிளம்புறோம்.
ஓ சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் ஒருங்குங்க போங்க மக்களே. எப்ப சாயம் எடுத்தோண்டு வர சொன்னேன், இன்னும் காணதுக்கு இல்ல.
வருவா ஸ்டெல்லா.
எத்தனை நேரம்? கெட்டி சாம், ஏன் இவ்ளோ கோவத்துல இருக்க? கெட்டி, நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், சாம்னு கூப்பிடாத சம்யுக்தான்னு கூப்பிடுன்னு. நீ சாம் சாம்னு கூப்பிடும் போதெல்லாம் என் மாமா பையன் கிறுக்கா இருக்கானே ஷாம், அவன் தான் ஞாபகத்துக்கு வாரான். ஐயோ, உங்களுக்கு சண்டை எப்போதான் ஓய போகுதோ என்னமோ. கேட்டி, நான் அமைதியா இருந்தாலுமே அவன் தாண்டி என் கூட சண்டைக்கு வாரான். அவனை பார்க்க பார்க்க கடுப்பா இருக்குடி. <laughs> கெட்டி, நீ சிரிக்காத, நான் பயங்கர கோத்துல இருக்கேன். சரி சரி, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. இன்னைக்கா? இன்னைக்கு அவன் ஹாலில் நின்னுக்கிட்டு இருந்தான், நான் அவனை பார்த்து கோவப்பட்டுட்டு வந்துட்டேன். <laughs> ஏட்டி, இங்க பாரு சாம். சம்யுக்தா. ஓகே சம்யுக்தா, இங்க பாரு சம்யுக்தா, இது நார்மலா எல்லா ஃபேமிலியிலுமே வர்றது தான் டி. நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத, கண்டுக்காம விட்டுரு. ஜெட்டி இல்ல இல்ல, அப்படி ஒன்னும் விட முடியாது. நேத்து ராத்திரி அவன் என்ன செய்தான் தெரியுமா? <laughs> என்ன செய்தாரு? எனக்கு பாப்பா காஃபி கேட்டாங்கன்ட்டு காஃபி எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தேன்டி. அப்ப சவுட்டு மெத்தில நான் கால் எடுத்து வச்சதுமே பிடிச்சு இழுத்து என்ன தாழ தள்ளி விட்டுட்டாண்டி. நான் எப்படி விழுந்து கிடந்தேன் தெரியுமா? <laughs> ஏட்டி சிரிக்காத டி, சாரி டி, நான் வேணும்னேலாம் சிரிக்கல, சிரிப்பு வந்து சிரிச்சல. ஏட்டி நான் தாழ விழுந்து என் பேக் எப்படி வேதனைச்சது தெரியுமா? சிரிக்கிற இருந்து நீ. ஐயோ சாரி சாரி டி. ஏட்டி இதுக்கு உடந்த யாருன்னு தெரியுமா? யாரு? யாரா? எங்க பெரிய மாமா பையன் துகிலன் இருக்காங்கல்ல, அவங்க தான். ம் ஆரம்பிச்சிட்டாடா. துகிலன் மாமா போன் பேசிட்டே எனக்கு திரும்பி பார்த்தாரு தெரியுமா? அப்போதானே எனக்கும் புரிஞ்சுது துகிலன் மாமாவும் சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருக்காருன்னு. ஏட்டி அவங்க போன் பேசிட்டே திரும்பி பார்த்தாங்கன்னு தானே சொல்ற. அப்போனா சடனா திரும்பி பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரியா இருக்கும் டி. ஆமா ஆமா, சடனா திரும்பி பார்த்திருப்பாரு. நீ தானே பார்த்த பக்கத்துல இருந்து அவர் சடனா திரும்பி பார்த்தத. ஏட்டி அவரு சிரிச்சுக்கிட்டே திரும்பி பார்த்தாரு போன் பேசிட்டே. அதுல எனக்கு புரியாதா என்ன? ஹம், இவர் பண்றதெல்லாம் ஒன்னும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு போல. சரி டி, அதை நான் விடு, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதையா. ஏட்டி நான் உன்னிங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இல்ல, எனக்கு வர கோபத்துக்கு ரெண்டு பேரையும் சட்னி ஆக்காம விட மாட்டேனே பாரேன். ம் கோவமா வருதா? அவ்வளோதான். சரி சொல்லு, இன்னைக்கு என்ன பிளான் வச்சிருக்க? உனக்கு கோவம் வந்தாலே அது கூடவே பிளானும் சேர்ந்து இல்லை வரும். கரெக்ட், செம்ம பிளான் ஒன்று வச்சிருக்கேன். ம் சொல்லு டி சொல்லு, கேட்குறேன். அது என்ன பிளான் தெரியுமா? எனக்கு ரெண்டு மாமா பையனுங்களும் டெலிகாலிங்ல ஒர்க் பண்றாவ. டெலிகாலிங்ல ஒர்க் பண்ணுதாவளா? ம் ஆமா. ஏட்டி ரெஸ்டாரண்ட் இருக்கும் போது ஏன்டி டெலிகாலிங்ல ஒர்க் பண்ணுதாவ? அது என்னமோ ஷாமுக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தன் டெலிகாலிங் கம்பெனி ஒர்க்கு புதுசா ஓபன் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு ஜஸ்ட் இந்த ஒன் மந்த் மாத்திரம் வேலை செய்டான்னு வந்து கூப்பிட்டுருக்காவ. ஓகே, அதான் என் ரெண்டு மாமா பையனுங்களும் போய் சேர்ந்துருக்கானுவ. சரி ஏமாட்டி இன்னும் உனக்கு புரியலையா? இல்லட்டி, நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த, முழுசா சொல்லு என்னன்னு, அப்போதானே புரியும். அது என் மாமா பையில ஒர்க் பண்ற இடத்துலயே கால் பண்ணி கலாய்க்க போறேன். ஏட்டி என்ன சொல்லுதா? ஏட்டி ரெண்டு பேரும் வாய் அடைச்சு வைங்கட்டி, பொழந்துக்கிட்டாளுங்க பேன். ஏட்டி திம்முறு பிடிச்சவளே, இது மாதிரிலாம் ஒன்றும் பண்ண வேண்டாண்டி, சொன்னா கேளு. அவிய வேலை பார்க்குற இடமாக்கும். ஆ அதில் ஆப்பு வச்சாதான் டி நல்லா வேதனைக்கும். அதனால தான் நான் அதை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். செட்டி சாம், இதெல்லாம் வேண்டாம் டி, விட்ரு. விட்றதா? ம் அது ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அப்போ வைக்கிறதுனா வைக்கிறது கன்ஃபார்ம். எனக்கு ரெண்டு மாமா பயில வழியும் நான் சும்மா விட மாட்டேனே. ஜெட்டி தம்பிக்கா, ஷாம நான் கவனிச்சுக்கிறேன், துகிலன் மாமாவை நீ கவனிச்சுக்கோ.
ஏட்டி என்ன சொல்லுத? ஏட்டி வாயாட. ஏட்டி நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏட்டி நான் சொல்லி தரத மாத்திரம் நீ பேசியா போதும். எது? ஏட்டி சாம், நீ புதுசா ஒரு பஞ்சாயத்துல கொண்டு என்ன விட்டுறாதடி. எனக்கு ஒண்ணு உன்ன மாதிரி எல்லாம் பேசிக்கிட்ட தெரியாதுடி. கொண்டே போட்டுருவேன். நான் சொல்ற மாதிரி மாத்திரம் பேசுனா போதும். நல்ல வேலைப்பா, நம்ம கிட்ட ஒன்னும் சொல்லிச்சில்ல இவளு. தப்பிச்சுக்கிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம். <laughs> என்னட்டி புரிஞ்சுதா? எடி வேண்டாம் டி இதெல்லாம். ஏய் வாய் மூடு. இன்னல அந்த சவுட்டு மெத்தையை பிடிச்சி இழுத்து நான் தாழ விழுந்து எப்படி வேதனைச்சதுன்னு எனக்கு மாத்திரம்தான் தெரியும். அதுக்கு உன் துகிலன் மாமா என்னடி பண்ணாரு? அவர் என்ன பண்ணாரோ இல்லையோன்னா எனக்கு தெரியாது. ஆனா நேத்து அவர் சிரிச்சு பார்த்தாரே, அதுல இருந்தே எனக்கு ஒரு மாதிரி அவர் மேல கோபம் வந்துருச்சு. ம் செட்டி சில்லு, உனக்கும் ஒரு வேலை வச்சிருக்கேன். ஏய் வாயை மூடு, நீயும் பேன்னு பொழந்துக்கிடுவ. <laughs> நாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது நீ பக்கத்திலே இருந்து நாங்க கொடுக்க சொல்ற சவுண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், புரியுதா? என்ன சவுண்டு? அத நான் அந்த சமயத்துல சொல்றேன். <laughs> ஏடி உன் வாயை பொழந்துடுவேன் பாத்துக்கோ. மாட்டிக்கிட்டடா எப்பா. சிப்ப. சரிடி, அப்போனா வாங்க நமக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். Be serious. இன்னைக்கு தொடங்கி அவனுங்க வேலை முடிச்சு போற வரைக்கும் வச்சு செய்யறோம். எத? ஏட்டி வேலை முடிச்சு போற வரைக்குமா? எஸ். எட்டி சாம், இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் சொல்றத மாத்திரம் செஞ்சா போதும். ஜெட்டி மாட்டிக்குவோம் டி. நீ இன்னைக்கு மாத்திரம் உள்ள பிளானை தான் சொல்றேன்னு நினைச்சா நீ என்ன டி வேலை முடிஞ்சு போற வரைக்கும் உள்ளதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குத. இன்னைக்கு மாத்திரம்லாம் பத்தவே பத்தாது. அதுவும் அந்த ஷாமுக்கு ம் பத்தவே பத்தாது. அவ என்னை வச்சு செய்யணும் டி. ஐயோ இந்த வேலையே வேண்டாம்னு தலைய பிச்சுக்கிட்டு ஓடி போயிடணும். அப்படியாக்கும் நான் பண்ண போறேன் அவனை. ம் என்னமோ போ. ஆனா ஒரே ஒரு ரெக்வெஸ்ட். என்ன? இன்னைக்கே வேணுமா? ஜெட்டி வாய் மூடிட்டு இருந்துடு. ஜெட்டி ப்ளீஸ் டி, இன்னைக்கு வேண்டாம் டி. அதெல்லாம் கிடையாது. நேத்து ராத்திரி என்ன சவுட்டு மெத்தையை பிடிச்சி தள்ளி விட்டதுக்கு நேத்து ராத்திரியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஆக்சுவலா இதுவே லேட்டு தான். கமான் ஃபோன் எடுங்க. எது டி, சிம்ல இருந்து தானே பண்ண போற? ஏய் என்ன டிக்கெட் உளர்ற? ஏய் அவ பிரைவேட் நம்பரை தாண்டி அப்படி சொல்றா. சில்லு கொய்யால உன் மேல கல்ல எடுத்து தூக்கி போட்டு வேண்டி. இருக்கிற கான்ல ஒழுங்கா பேசு. ஐயோ அப்படியெல்லாம் கல்ல ஒன்றும் போட்டுறாதடி. என் வீட்டுக்கு மொத்த பிள்ளையாகும் நானு. மொத்த பிள்ளை என் ஒத்த பிள்ளை. அதனாலதான் பேச்சோட விட்டு வைக்கிறேன். கல்ல தூக்கி போட விட்டுறாத. சரிடி, இனி ஒழுங்கா நடந்துக்கிறேன்.
பிரைவேட் நம்பர்ல இருந்து தானே டி? ஆமா. ஆ சரிடி சரிடி, வா பேசலாம் வா. நாங்க தான் பேச போறோம், நீனு நாங்க சொல்ற சவுண்ட போட்டா மாத்திரம் மதி. ஆ சரி. கடவுளே காப்பாத்துப்பா. கமான் கமான், போன் எடுங்கடி. எது போன் எடுங்களா? உனக்கு போன் எடுடி. எனக்கு போன்ல இருந்து ரெண்டு பேருக்கும் எப்படி டி பண்ண முடியும்? அதுக்கு உனக்கு போன்லயும் பிரைவேட் நம்பர் எடுத்துக்கிட முடியும். எது? ஏய் ஷு வா, உனக்கு எல்லாம் நான் செஞ்சு தாரேன்.